சிறுபான்மையினருக்கு திமுக என்றுமே அரணாக திகழும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதாவது திருச்சி ஜமால் முகமது காலேஜில் அவர் வந்து சிறுபான்மையினர்கள் உரிமைகள் தின விழா அதில் இது குறித்து அவர் அதை பற்றி பேசியிருக்கார். அப்படி பேசும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இவங்க அப்பா காலத்திலிருந்து நாங்கள் சிறுபான்மையினர்களுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கோம், எவ்வளோ நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 1989லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள அந்த விஷயங்கள் எல்லாம் அடுக்கி கொண்டே போயிருக்கிறார். அப்படியெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு இந்திய அளவில் நிகழக்கூடிய ஒரு சூழல் வந்து நம்மளை வந்து கவலை கொள்ள செய்கிறது. ஏன்னா தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து சிறுபான்மையினரை காக்கக்கூடிய அரசு நாங்கள் இருக்கிறோம், ஆனால் இந்திய அளவில் இந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால சிறுபான்மையினர்கள் வந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு நேரம், சகிப்புத்தன்மையுடன் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு நேரம், என்னென்னைக்கும் வந்து திராவிட மாடல் அரசு சிறுபான்மையினருக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் உதயநிதியும் வந்து மற்றொரு விழாவில் பேசும் பொழுது திரும்பவும் அவர் சொல்லியிருக்கார், நான் வந்து கிறிஸ்தவன் தான் அப்படிங்கிறதுல நான் வந்து பெருமை கொள்கிறேன், இதனால வந்து சங்கிகளுக்கெல்லாம் இது வைத்தெரிச்சலாக இருக்கும், இருந்தாலும் நான் இப்போ திரும்பவும் சொல்றேன், நான் கிறிஸ்தவன் தான். என்ன நீங்க கிறிஸ்தவனாக பார்த்தால் நான் கிறிஸ்தவன், முஸ்லீமாக பார்த்தால் முஸ்லீம், ஹிந்துவாக பார்த்தால் ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார்.
அது பின்னாடி டெய்ல் பீஸ்.
டேல் பீஸ் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார்.
மைனாரிட்டிகளுக்கு அரணாக இருக்கும் என்பதை விட பொருத்தமான வார்த்தை என்னன்னா, மைனாரிட்டிகளை வாழ வைப்பதற்காக இந்துக்களை ஒழிக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கும்னு சொன்னா இன்னும் ரொம்ப ஆப்டா இருந்திருக்கும்.
சரியா சொல்லுங்க.
அப்புறம் என்னென்னலாம் மைனாரிட்டிக்கு நாங்கள் செய்தோம்னு சொன்னாரு. இதுல 97ல பாட்ஷாவை விட்டதை சொல்லுவாரா? சொல்லணும்ல. அப்புறம் வெடிகுண்டு வெடிக்கும் போது இல்லை கார்ல உள்ள சிலிண்டர் வெடிச்சது அப்படின்னு சொன்னதை சொல்லுவார்களா? இப்போ இதெல்லாம் அதில் சேர்க்கணும்ல. அப்புறம் வந்து சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும், அது அந்த லிஸ்டில் சேருமா? இல்லை, இவங்க அப்பா காலத்துல இருந்து சொன்னார். அவர் அந்த காலத்துல சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். ரம்ஜான் நோன்பு உடலுக்கும் மனதுக்கும் நல்லது, அமாவாசை கார்த்திகை விரதங்கள் மூடத்தனமானவை, இவ அப்பா சொன்னாரு, அது வருமா? அப்ப இந்த அட்வைஸ் பண்றவருக்கே அந்த அமாவாசை கார்த்திகைக்கு மேல சகிப்புத்தன்மை இல்லை, ஆனா ரம்ஜானுக்கு மேலதான் அவருக்கு தன்மை வருது. அப்ப இந்த அரணாக இருக்கும் அப்படிங்கக்கூடியதே மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வார்த்தை. மைனாரிட்டிகளின் பிரதிநிதியாக இருந்து மெஜாரிட்டிகளை ஒழிக்கக்கூடிய கட்சின்னு ஓப்பனா சொல்லிட்டு போடுங்க, டிக்ளேர் பண்ணிருங்க, பஞ்சாயத்து இல்லை. ஏன் வந்து இப்படி ஏமாத்திக்கிட்டு நடக்கணும்? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னா அவரு சொல்லியிருக்காரு, நான் கிறிஸ்தவன், ஆனால் நீங்கள்லாம் யாரும் உங்க எவனுக்கு வைத்தறிச்சல்?
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ வந்து ஒன்று இது மோசடியாக இருக்கணும். இவருக்குள்ள அஃபிடவிட்டு, இவருக்குள்ள அஃபீஷியல் டாக்குமெண்ட்ல இவர் என்ன மதத்தை சேர்ந்தவர்னு
ஹிந்துன்னு இருக்குமா இருக்கும்.
இருக்கும் இல்லையா? அப்போ இவர் என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருப்பாரு?
எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி வச்சுருக்காங்க.
அப்போ இவர் தன்னை கிறிஸ்டியன்னு அவர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் டிக்ளேர் பண்ணி நான் இப்படித்தான் அப்படின்னு இவர் சொல்லும்போது இப்போ இவருக்கு மேலே மோசடியில் புகார் கொடுக்குறதுல இவர் கைது செய்யப்பட வேண்டுமா இல்லையா?
ஆமாம்
ஏன்னா உன் சர்டிஃபிகேட்ல நீ ஹிந்துன்னு வச்சிருக்க, அதை நீ பயன்படுத்துகிற. இப்போ எவ்வளவு OBC MLA, BC MLA, FC MLA, SC MLA, ST எம்எல்ஏன்னு classification வச்சுருக்காங்க. அப்போ அதில் உன் பேர் அதில் எதில் இடம் பெறுகிறதுன்னு, ஏன்னா நீங்கள் தானே ஐஏஎஸ் ஆஃபீஸரில் எவ்வளோ பேர் என்ன ஜாதிக்காரன் என்ன கம்யூனிட்டிக்காரன் நீங்கள் தானே பட்டியல் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
அப்போ உங்கள் பட்டியலில் உதயநிதி எந்த கம்யூனிட்டியில் வந்து இடம் பெறுகிறார், எந்த சமுதாயத்தில் அவர் இடம் பெறுகிறார், எந்த மதத்தில் அவர் இடம் பெறுகிறார்? நீங்கள் உங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் எதை காணிச்சிருக்கீங்க? அஃபிஷியல் ரெக்கார்டு இருக்கணும்ல.
ஆமாம்
அப்போ அதை விட்டுக்கிட்டு நான் கிறிஸ்டியன் இவர் டிக்ளேர் பண்ணாருன்னா ஒன்று கிறிஸ்தவனை ஏமாத்துறாரு, இல்லைன்னா அரசாங்கத்தை ஏமாத்துறாரு. ரெண்டு பேர்ல எவனையோ ஒருத்தனை ஏமாத்துறாரு. அப்போ ஏமாற்றக்கூடியவனுக்கு மோசடிக்காரன்னு பேர். 420ம்பாங்க முன்னாடி. இப்போ அது கூட மாறிடுச்சு. இப்போ புது சட்டமெல்லாம் வந்துருச்சு. முன்னாடி தான் ஐபிசி இருந்தது. அப்போ இவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்? ஏன்னா மதம் மாறிய ஒருவர் சட்டத்தில் இருக்கிறது சொல்கிறேன், வேற இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காஸ்ட்டுக்குள்ள இது அவர்களுக்கு அதை விட்டு போய்விடும். அப்படிதானே?
ஆமாம்,
He cannot avail any reservation under those categories.
கண்டிப்பாக.
அப்படிதானே இருக்கு.
ஆமாம்,
அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரியான இதில் சர்டிஃபிகேட் கூட வாங்க முடியாது.
கரெக்டு.
அப்போ இவர்கிட்ட வந்து இப்படி ஒரு சர்டிஃபிகேட்டில் இவர் கிளாசிஃபை ஆகியிருந்தார். அப்போ இவருக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா இவர் என்று வந்து நீக்கப்பட வேண்டும். இவர் அஃபிடவிட்டில் என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும். அதில் வந்து இவர் ஹிந்துன்னு தன்னை டிக்ளேர் பண்ணியிருந்தார்னா இவர் இன்னைக்கு எம்எல்ஏ பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணும். சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லக்கூடியவர்களே இப்போ இந்த வேலையை செய்யலாம்ல,
ம்,
செய்யணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
ரெண்டாவது, அங்கே உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரே திருவிழா கிறிஸ்துமஸ், ரைட்டா?
ஆமாம்,
ஆப்கானிஸ்தான் உலகத்துல தானே இருக்கு, கொண்டாட முடியுமா?
கண்டிப்பாக இருக்கு. முடியாது, வாய்ப்பே இல்லை,
இல்லை கேட்குறேன், வாய்ப்பு இல்லை. இல்லை கத்தாரில் கொண்டாட முடியுமா?
வாய்ப்பில்லை,
சிரியாவில் கொண்டாட முடியுமா? முடியுமா?
முடியாது. அங்கெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது.
ஈரானில் கொண்டாட முடியுமா? இதெல்லாம் என்ன வேற்று கிரகத்திலேயா இருக்கு?
உலகத்தில் தான் இருக்கு.
உலகத்தில் தானே இருக்கு.
ம்,
அப்போ அங்கெல்லாம் போய் கொண்டாட வேண்டியதுன்னா உலகம் முழுக்க இதை மட்டுமே கொண்டாடுகிறார்கள். அப்போ இது எதுக்கு அந்த வார்த்தையை நீ அங்கே போய் சொல்லணும்? அதாவது கிறிஸ்தவ மதம் தான் உலகம் முழுக்க இருக்கிற மதமா, வேறு எந்த மதமுமே இல்லை. அதை சொல்றதுக்கு தானே இந்த பிட்டோட காரணம் தானே.
ஆமா ஆமா.
ஆங்காங்கே நட்சத்திரங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்டா தீபாவளிக்கு தான் நம்ம ஊர்ல இன்னும் ஜெகஜோதியா இருந்ததே, அப்ப அது உனக்கு கண்ணுக்கு தெரியல இல்லை? உனக்கு தெரியலேங்கிறதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. நாட்டில் நிறைய ஆட்கள் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலையே, தீபாவளிக்கு இது வாழ்த்து தெரிவிக்கலையே. வாழ்த்து தெரிவிக்கிறது தீபாவளிக்கு இந்த இதுக்கு நல்லது. நீ தெரிவிக்காம இருந்துரு, நீ எல்லாம் தெரிவித்து அதை அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக.
அப்ப இந்த மாதிரி ஒரு அனாலஜி சொல்றதுக்கு என்ன, இதுதான் உண்மைக்குமே ஒரு செலிப்ரேட்டிவ் மோட்ல இருக்கக்கூடியது, பாக்கி எல்லாம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பேசப்பட்டது தானே.
நிச்சயமாக.
அப்புறம் எதுக்கு நீ மதச்சார்பின்மையை பற்றி பேச? நான் என்ன சொல்றேன், நீ இவ்வளவு தூரம் ஓப்பனாக சொல்லிட்டு இல்லை நான் ஹிந்து விரோதி, நான் இப்படி தாயா டிக்ளேர் பண்ணுங்கிறேன். நான் மானங்கட்டமா இருப்பான் திமுகல பதவிக்காக எதை வேணாலும் விற்கக்கூடிய. அதான் 21ஆம் பக்கத்துல ராமசாமி நாயகன் சொல்லிட்டு போட்டான், இவனுக்கெல்லாம் இப்படிப்பட்டவன் தான் ஏன் அப்படின்னு. திமுக காரனுக்கு ஆப்ட் டெஃபினேஷன் சொன்னது வந்து ஈவேரா தான், வேற யாரும் அது மாதிரி சொல்லியிருக்க முடியாது. ஆனா அதை தைரியமா சொல்ல முடியுமா இவரால்? இப்ப அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் சரி, அப்போ உலகம் முழுவதும் எப்படி அந்த மதம் போச்சு? இப்போ அந்த வரலாறை நம்ம சொல்லலாமா? உலகத்தில் எந்த நாட்டிலெல்லாம் இன்குவிசிஷனை கொண்டு உயிரோடு எரிச்ச, எந்த நாட்டை ஏமாத்தி மதம் மாத்தின, எந்த நாட்டில் அந்த நாட்டுக்குள்ள மக்களுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தி மதம் மாத்தின, எந்த நாட்டில் ரெண்டு குழுக்களுக்கு இடையில சண்டையை விட்டுவிட்டு நடுவில் பஞ்சாயத்து பண்றேன்னு மதம் மாத்தின, ஏன் உன் வரலாறு அப்படித்தானே இருக்கு? சொல்லு. ஏதாவது ஒரு நாட்டில் கிறிஸ்தவ மதம் பைபிளை மட்டுமே கொண்டு போய் அவங்களுக்குள்ள அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொந்த சமயங்களை கொள்கையின் அடிப்படையில் வாதம் செய்து ஜெயித்து, பட வியாபாரம் எதுவும் போகக்கூடாது, பாதிரியார் மட்டும் இப்படி போய் இப்படி செய்தார்னு ஒரு நாடு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், ஒரு நாடு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் உலகத்துல.
சித்தாந்தத்தை
அப்போ உலகம் முழுக்க நீ இப்படித்தான்டா போனேன்னு இப்போ அடுத்தவன் சொல்லுவாங்களா வரலாறு?
கண்டிப்பா.
அப்போ இப்படியெல்லாம் இவர் பேசியாச்சுன்னு சொன்னா உடனே இதுக்கு வந்து எல்லாரும் ரியாக்ட் பண்ணுவாங்க. இந்த ரியாக்ட் பண்ண உடனே பேப்பரில் 10 நாள் பேர் வரும், உங்களால் என்ன செய்ய முடியும் பார்ப்போம்னு ஒரு ஹீரோயிசத்தை காட்டினா உடனே கிறிஸ்தவ துலுக்கம் பார்த்தியா இவன் தான் நமக்கு ஆளுன்னு ஓட்டு போடுவான். அப்போ இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஹிந்து மதத்தை எவன் தூஷிக்கிறானோ அவன் பக்கம்தான் கிறிஸ்தவனும் துலுக்கணும் போய் நிற்கிறான்னா, உலகத்திலேயே மிக மட்டமான அடிப்படைவாதிகள் அடுத்த மதம் ஒழியணும்னு நினைக்கிறோம் கிறிஸ்தவனும் இருக்கணும். ஏன்னா இந்த பேச்சுக்கு கைதட்டிக்கிட்டு அவன் போய் நிற்கிறான் அப்படின்னா அவன் மனசுல என்ன எண்ணம் இருக்கு? எவன் இந்து மதத்தை கேவலமா பேசுறான்னு அவன் நம்ம ஆதரிக்கணும். அப்ப மதச்சார்பின்மை மண்ணாங்கட்டி சார்பின்மையெல்லாம் யாருக்கு நீங்க பேசுறீங்க?
இந்துக்களுக்கு மட்டும்
மட்டும்தானே. அப்ப இப்படி பேசக்கூடியவனை என்ன நீ வந்து இன்னொரு ஒழிக்கணும்னு சொன்ன, சனாதனத்தை ஒழிப்பேன்னு இப்படி பேசுற. அப்ப இப்படிப்பட்டவனுக்கு நாங்க போய் முன்னாடி வந்து கைதட்டுறோம் அப்படின்னு சொன்னா, இன்னொரு மதத்தை கொச்சையாக பேசுபவன் பின்னால் நாங்கள் போய் நிற்கிறோம் அப்படின்னா நீ எதிர்பார்க்கிறது இதுதானே.
ஆமா.
அப்ப அந்த மட்டமான சிந்தனை இருக்கக்கூடியது கிறிஸ்தவனுக்கு துளுக்கான. இவன் சொல்லுவான் மதச்சார்பின்மையை இந்துக்கள் கெடுத்து விட்டான் இவன். அதனால இந்த பேச்சு என்பது அடிப்படைவாத கிறிஸ்தவத்தையும் அடிப்படைவாத இஸ்லாத்தையும் வளர்ப்பதற்கு எண்ணெய் ஊற்றக்கூடியது. அங்கே ஆல்ரெடி அது இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க பேசிக்காக அந்த டிஎன்ஏ அப்படி இருக்கு அந்த பக்கம். இதில் இன்னும் அந்த தீயில கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுறது தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள். ஒரு ஹிந்து விரோத ஹிந்து இன அழிப்பு அட்மாஸ்பியரை தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்காக கிறிஸ்துவ முஸ்லிம்களின் ஏஜென்ட்டாக செயல்படுவது தான் இந்த உதயநிதி ஸ்டாலின். இந்த பேச்சு அதைத்தான் காட்டுவதாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ அவர் வந்து டிக்ளேர் பண்ணும். அவர் என்னவா டிக்ளேர் பண்ணியிருக்கார் அவருக்குள்ள அஃபிடவிட்லன்னு, அவருக்குள்ள சர்டிஃபிகேட் அவர் வந்து வெளியிடணும். சர்டிஃபிகேட்டில் அவர் அப்படி அவர் இல்லை அப்படின்னு சொன்னால், நீ ஒன்று நான் கிறிஸ்தவனை ஏமாத்தினேன்னு பகிரங்கமாக அறிவிக்கணும், இல்லைன்னா அரசாங்கத்தை ஏமாத்தினேன்னு ஜெயிலுக்கு போகணும். இதில் ரெண்டில் எதை செய்ய உதயநிதி தயாராக இருக்கிறார்?